கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் உங்ககிட்ட பேச போகிறது என்ன அப்படின்னா, ஏன் நான் நீங்களும் பைபிள் வாசிக்கணும், இந்த வசனத்தை ஏன் கேட்கணும், அதனால் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மனுஷனுடைய வாயின் வார்த்தைகள் சூழ்நிலைக்கேற்றது போல மாறும். ஆனால் ஏசப்பாவுடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாதுங்க. அது உங்களுக்கும் எனக்கும் இருதயத்திற்கு ஒரு சந்தோஷமும் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தையும் தருகிறதுங்க. இந்த பூமியில் நானும் நீங்களும் இருந்துட்டு கடந்து செல்கிற வரைக்கும் எப்படி வாழணும்னு கற்றுத்தருதுங்க. பைபிள் அப்படின்னா basic instructions before leaving the earth. இன்றைக்கு நான் சொல்கிறேன், வேதத்தில் வசனம் சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த வசனம் எப்படி இருக்காமா? 2 தீமோத்தேயு 3:16-17 படி வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படிக்கு அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பித்துதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. நீங்களும் நானும் ஏசப்பாவை நோக்கி சொல்லணும், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்குதுன்னு சொல்லுங்க. ஒரு ஜெபமா அந்த 2 நாளாகமம் 14:11 சொல்லுங்க. கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும் சொல்லுங்க. அப்பொழுது உங்களை பார்த்து இன்றைக்கு ஏசப்பா சொல்கிறார்கள், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு சொல்றாருங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று ஏசப்பா சொல்கிறார். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று லூக்கா 11:28 வசனம் சொல்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனுஷன் என்ன வார்த்தை உங்களை பேசியிருந்தாலும் அதையெல்லாம் மனசுல வச்சு சங்கலத்தோடு இல்லாதபடிக்கு தேவ வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உலகத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு உங்களை எல்லா வசனமும் டீச் பண்ணுதுங்க. அதனால் தைரியமாய், ஆண்டவரே உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்குதுன்னு உறுதியாக சொல்லுங்க. அவர் உங்கள் சத்துருக்கு எதிர்ப்பட்டு உங்களுக்கு சகாயம் செய்வார். அவர் உங்களை மறப்பதில்லை. நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். God bless you.